ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இருபத்தோராவது வாரத்தில் உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையின் வளர்ச்சியை பற்றியும் இந்த வாரத்தில் உங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இருபத்தொன்னாவது வாரம் என்பது ரெண்டாவது ட்ரைமஸ்டர், அதாவது அஞ்சாவது மாதம் முடிவில் நீங்கள் இருக்கீங்க. ஆறாவது மாத தொடக்கத்தில் இருப்பீங்க. உங்கள் குழந்தையோட வளர்ச்சி மிக வேகமாக இருக்கும். இந்த டைமில் குழந்தையோட மூமெண்ட்டு அதிகமாக இருக்கும், அது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இந்த இருபத்தோராவது வாரத்தில் நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை வந்து குழந்தை வந்து சுவைக்க துவங்குவாங்க. ஏன்னா இந்த வாரத்தில் குழந்தையோட சுவை மொட்டுக்கள்லாம் உருவாகி இருக்கும். குழந்தை வந்து அம்னோட்டிக் திரவத்தை விழுங்குவாங்க. இது போன வாரத்திலே நான் சொல்லியிருக்கேன். குழந்தையோட செரிமான மண்டலம் முழுமையாக வளர்ச்சி அடைந்திருக்கும். குழந்தையோட சிறிய கல்லீரலும் அவங்களோட மண்ணீரலும் ரத்த அணுக்களை உருவாக்க ஆரம்பிக்கும். குழந்தையோட எலும்பு மஜ்ஜையிலேருந்து ரத்த அணுக்களை உருவாக்க முடியும் இந்த டைமில். லாஸ்ட்டில் இந்த கல்லீரலும் மண்ணீரலும் குழந்தை பிறப்பதற்கு முன்னாடி ரத்த அணுக்களை உற்பத்தி செய்வதை நிறுத்திடும். அதுவே குழந்தைக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைச்சாலும் நீங்கள் சாப்பிடக்கூடிய லிக்யூட் ஐட்டத்தில் கூட அவங்க வந்து டேஸ்ட்டு பார்ப்பாங்க. இதனால தான் நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது என்ன சாப்பிட்றீங்களோ அதே மணிக்கு குழந்தை பிறந்த பின்னாடி குழந்த நீங்கள் என்ன கன்சீவாக இருக்கும்போது சாப்பிட்டீங்களோ அதவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டைமில் குழந்தையோட கால்கள் நன்றாக வளர்ந்துருக்கும். இதனால் அவங்க காலால் உங்களை எத்துறதை வந்து உங்களால் உணர முடியும் நன்றாக. குழந்தைக்கு பார்க்கும் திறன் கேட்கும் திறன் வந்து இந்த டைமில் வந்துடும். அதனால் தாயோட பழக்க வழக்கங்கள்லாம் அறிஞ்சிருப்பாங்க. இந்த டைமில் நீங்கள் அல்ட்ரா சவுண்ட்ஸ் எடுக்கும் போகும்போது அவங்க கட்டை விரலை வாயில் வச்சுருப்பாங்க, அதை உங்களால் பார்க்க முடியும். குழந்தையோட கருவிழிகளில் நிறம் இன்னும் கிடைக்கல. அப்படி இருந்தாலும் கூட அவங்களோட புருவங்கள் கண் இமைகள்லாம் உருவாகியிருக்கும் இந்த டைமில். இந்த வாரத்தில் குழந்தையோட இதய துடிப்பை எளிமையான ஸ்டெத்தஸ்கோப் மூலம் கூட சத்தமாக இருக்கும். குழந்தையோட இதய துடிப்பு வந்து நூற்றி இருபதுலேருந்து நூற்றி அறுபது வரைக்கும் இருக்கலாம். இந்த இதய துடிப்பு தாயின் இதய துடிப்பை விட ரெண்டு மடங்கு வேகமாக இருக்கும். குழந்தை சுழற்சியான முறையில் தூங்கிட்டு இருப்பாங்க. குழந்தையோட கைவிரல் கால் விரல்கள் முழுமையாக உருவாகிருக்கும் இந்த டைமில். அவங்களோட கைரேகைகளும் கால் விரலில் அச்சுக்களும் இருக்கலாம் அந்த டைமில். குழந்தையோட தலை முதல் கால் வரைக்கும் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சி சென்டிமீட்டர் இருக்கலாம் இந்த இருபத்தோராவது வாரத்தில். அதுபோல் எட்டு அங்குல நீளம் வரைக்கும் இருப்பாங்க. அதாவது ஒரு பெரிய கேரட் அளவு இருப்பாங்க, இல்லைன்னா ஒரு வாழைப்பழம் அளவு இருப்பாங்க. குழந்தையோட எடை வந்து நானூற்றம்பது முதல் ஐநூறு கிராம் வரைக்கும் இருக்கலாம். அப்புறம் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்னா, ஃபஸ்ட்டு மூணு மாதத்தில் உங்களுக்கு நெஞ்செரிச்சல் அஜீரணம் இருந்திருக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட காலத்தில் சட்டிலாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வாரத்தில் குழந்தையோட வளர்ச்சி கர்ப்பப்பையை பெருசாக்குறனால இந்த நெஞ்செரிச்சல் மீண்டும் தலை தூக்கும். இந்த வாரத்தில் உங்களோட வெயிட்டு கூடலாம். நேரத்தில் கர்ப்ப ஹார்மோன்கள் உங்களுக்கு சூடான மோஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இருபத்தோராவது வாரத்தில் உங்களோட நரம்பு வந்து வீங்கி இருக்கும், காலுக்குள்ளே சுருண்டு சுருண்டு இருக்கும்.
குழந்தையோட வளர்ச்சி அதிகரிக்கிறதுனால உங்கள் கால்களில் உள்ள நரம்புக்கு அழுத்தத்தை ஏற்படுத்தும். இதனால் ரத்தத்தில் இருக்க ப்ரொஜெஸ்ட்ரான் அளவும் மோசமாயிரும். இந்த வாரத்தில் உங்களோட வயிறு, தொடை, இடுப்பெல்லாம் ரொம்ப விரிவடையும். உங்களோட ஸ்கின்னு வந்து சென்சிட்டிவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து இந்த இருண்ட கோடு ஏற்படும். தொப்புல இருந்து அடிவயிறு வரைக்கும் இருக்கலாம். இது ஒரு சிலருக்கு பிரசவம் கழித்தும் இருக்கும். அதனால் கவலைப்பட தேவையில்லை. இந்த வாரத்தில் முகப்பருவெல்லாம் மோசமாயிரும். ஏன்னா உடலில் இருக்க ஹார்மோன் வந்து உங்கள் எண்ணெய் சுரப்பியை அதிகரிக்கும். இதனால் முகப்பருவு உருவாகும். முகப்பருவை குறைக்கிறதுக்கு மருந்துகள்லாம் யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா இது குழந்தைக்கு சிக்கலை உண்டாக்கும். உங்களோட மார்பகத்தில் பால் இல்லைன்னா மஞ்சள் நிறத்தில் ஒரு கொலஸ்ட்ரம் கசிய தொடங்கும் இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் மார்பகத்தில் இருக்கக்கூடிய பால் குழாய்கள்லாம் முழுமையாக செயல்படும். பெருசாக வலி ஏற்படுத்தலைன்னாலும் வெளியே வந்து பால் கசிகிற மணிக்கு ஒரு சங்கடத்தை உருவாக்கும். இப்படி ரொம்ப கசிவு இருந்துச்சுன்னா அதில் ஈர துணியை யூஸ் பண்ணுறது நல்லது. உங்களோட குழந்தை வளர்ச்சி அடையிறனால உங்கள் வயிறு விரிவடையும் போது உங்களுக்கு அந்த வயிற்று பகுதியில் வறட்சி ஏற்படும். இந்த வறட்சியை குறைக்க மாய்ஸ்சரைசர் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அதுபோல் கால் பிடிப்புகள் ஏற்படும். கால்களுக்கு மிதமான மசாஜ் செய்வது ரொம்ப நல்லது. இரவில் பிடிப்புகள் அதிகமாக தடுக்கிறதுக்கு அதிகமாக தண்ணீர் குடிக்கணும். வெது வெதுப்பான நீரில் குளிக்கணும். இந்த காலத்தில் ஈறு வந்து ரொம்ப வீக்காக இருக்கும். இதனால் பல் துலக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக துலக்கணும். முதுகு வலி இந்த வாரத்துலையும் தொடர்ந்து இருக்கும். முதுகு வலியை குறைக்கணும்னா உட்காரும் போதெல்லாம் காலை வந்து கொஞ்சம் உயர்த்தி வைங்க. நீண்ட நேரம் நிற்கவோ நீண்ட நேரம் உட்காரவோ கூடாது. சூடாக குளிக்கும் போகும்போது இந்த கால் வலி கை வலி இருக்காது. குழந்தையோட வளர்ச்சிக்கு எனர்ஜி கொடுக்கக்கூடிய vitamin B one, B two, B six எல்லாம் சாப்பிடணும். இப்படிலாம் சாப்பிடும் போது அவங்களோட கண் பார்வைக்கு ஊக்குவிக்கும். இந்த மாதிரி ஊட்டச்சத்து வந்து கறியிலையும் கல்லீரல், கோழி, வாழைப்பழத்தில், பீன்ஸ்ல எல்லாம் நிறையா இருக்குது. முக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. லேசான உடற்பயிற்சி பண்ணும்போது நமக்கு நார்மல் டெலிவரி ஆகும். அஞ்சாவது மாதம் ஸ்கேன் இந்த டைமில் எடுப்பாங்க. உங்களுக்கு சுகர் இருந்தாலும் ரத்த அழுத்தம் இருந்தாலும் அதற்கேற்ப உணவுகளை சாப்பிட்டு குழந்தையோட வளர்ச்சியை மேம்படுத்தலாம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் பார்த்துட்டு லைக் பண்ணாமல் இருக்கீங்க, லைக் பண்ணிடுங்க ப்ளீஸ்.